வணக்கம், இது my natural graphy. நான் உங்கள் தாஜ். இது என் பார்வையில். இன்று தந்தை பெரியார். எல்லாரும் வந்து இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து தந்தை பெரியாரை பற்றி தான் வந்து நிறைய பேசியிருப்பாங்க. ஆனால் தந்தை பெரியார் என்பவர் வந்து அவருடைய வாழ்க்கை வந்து ஸ்டார்ட் ஆனது வந்து 1879. அவருடைய இறந்த வருடம் வந்து 1973. நான் பிறக்கிறதுக்கு ஒரு 5 to 6 இயர்ஸுக்கு முன்னாடி அவர் வந்து காலமாயிட்டார். ஆனால் இன்றும் அவருடைய சிந்தனை, அவருடைய எதிர்ப்பு நிலைகள் இன்னும் வந்து உயிர்ப்போடு இருக்கிறது. இது உண்மையுமே வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். நம்ம வந்து பார்த்துருக்குறோம், ஒரு அரசியல் தலைவர் அவர் 100 ஆண்டு காலம் வாழ்வார், அவர் மறைந்த பிறகும் அவர் வந்து இந்த மக்களோடு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த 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 என்னுடைய காலங்களில் வந்து இன்னும் உயிர்ப்புடன் இருக்கிற ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் என்று தான் சொல்லலாம். அவர் எல்லா காலத்துக்கும் வந்து எதிர்ப்பு இருக்குது, அதுக்கு ஆதரவு நிலை இருக்குது. ஆனால் தந்தை பெரியார் எப்பவுமே வந்து எதிர்ப்புலேயே வந்து வளர்ந்த ஒரு தலைவராக வந்து நான் பார்க்குறேன். அவருடைய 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 காலங்கள் முழுவதும் வந்து அவர் அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சமூகம் அரசியல் செயல்பாடுகள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்திருக்கு. கேரளாவில் வந்து 1924ஆம் ஆண்டு வந்து வைக்கம் அப்படின்ற, இப்போ கூட ரீசண்டாக வந்து கேரளா முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சரும் வந்து ஒரு நினைவு நூற்றாண்டு நினைவாக வந்து பண்ணாங்க. 1924இல் நடந்த வைக்கம் சத்தியாகிரகத்தில் அதில் வந்து கலந்து கொண்ட தந்தை பெரியார் அங்கே வந்து ஒரு சாலையில் வந்து கீழ் மக்கள், சாதி குறைந்த மக்கள் வந்து நடக்கக்கூடாது என்பதை வந்து உரிமை கேட்டு வந்து போராடின ஒரு நிகழ்வை வந்து நூற்றாண்டுகள் அவர் கொண்டாடினாங்க லாஸ்ட் இயர் 2024இல். பட் அது வந்து இன்று வந்து நான் லாஸ்ட் ஒரு கடந்த ஒரு 2-3 நாட்களாக நான் தந்தை பெரியாரை வந்து என்னதான் தந்தை பெரியார் நம்ம ஏற்கனவே நான் படிச்சிருக்கிறேன், பட் இன்னும் வந்து அவரை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு காரணம் நம்ம சீமான் தான். கண்டிப்பாக சீமானுக்கு ஒரு நன்றி. மறுபடியும் என்னை தந்தை பெரியாரை படிக்க வைத்ததுக்கு வந்து சீமானுக்கு வந்து ஒரு நன்றி சொல்லணும். தந்தை பெரியாரை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா ரொம்ப குறிப்பாக 2 விஷயங்கள் வந்து அவருடைய சிந்தனைகள் வந்து எல்லாரும் ஒத்துக்குவாங்க, பட் ஆனால் சில பேர் வெளியே சொல்ல மாட்டாங்க. அதில் முதன்மையானது வந்து பெண்கள் உரிமைக்காக அவர் அதிகமாக வந்து போராடி இருக்கிறார். நான் ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ பார்த்தேன். ஆக்சுவலாக அவர் சொல்கிறார், பெண் குழந்தைங்களை பார்த்து சொல்கிறாரு. அவருடைய பேச்சு வந்து ஒரு மாதிரி கொலோக்கியலாக இருக்குது, ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. அது வந்து ரொம்ப புதுசாக இருந்தது என்ன வந்து அந்த ஆடியோ கேட்கக்குள்ள. அந்த ஆடியோவில் அவர் என்ன சொல்கிறார், அதோடைய கருத்து என்னென்னா, பெண்கள் வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணிக்காதீங்க, படிங்க, உங்கள் சொந்த காலில் வந்து நில்லுங்க, அந்த சொந்த காலில் நின்ற பிறகு உங்களுக்கு திருமணம் பண்ணுங்க, அப்போ தான் நீங்கள் ஈக்குவலாக இருக்க முடியும்னு அப்படின்னு பேசியிருக்கிறார். அவருடைய சிந்தனையை வந்து சொல்லிக்கிறார். இது எப்போ சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, குறைந்தது ஒரு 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 50-60 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிக்கிறார். அன்னி இருந்த சூழ்நிலைக்கு இந்த மாதிரி ஒரு மனிதர் சிந்திச்சு பெண்கள் உரிமைக்காக இப்படி பேசியிருக்க முடியுமா அப்படின்னு அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் என்ன சொல்லியிருக்கிறாரோ அது நடந்துகிட்ருக்கு. எல்லாருமே குறைந்தது அனைத்து பிரிவினர்களுமே வந்து படிப்பில் வந்து பெண்கள், பர்டிகுலராக பெண்கள் அவங்க சுயமாக வந்து படித்து அவங்க வந்து சொந்த காலில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் திருமணமே போகுது. ஆக்சுவலி இது வந்து தந்தை பெரியாருடைய சிந்தனைக்கு கிடைத்த ஒரு வெற்றி. இது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடித்த விஷயம். அடுத்தது வந்து தந்தை பெரியார் வந்து நான் ரொம்ப பார்க்குறது வந்து சமூக சீர்திருத்தம் அப்படின்ற கான்செப்ட். அவரை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு சமுதாயம் இருக்கணுன்றதுல வந்து அவர் ரொம்ப தீவிரமாக இருந்திருக்கிறார். அதுடைய தொடர்ச்சி தான் வந்து சிலரை வந்து எதிர்க்கிறது, சிலரை வந்து வெறுக்கிறது, மதங்கள் இல்லைன்னு சொல்கிறது உடைய அவருக்கு வந்து அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்குன்றது என்னுடைய பார்வை. அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சமம், ஆண் பெண் சமம் அப்படின்னு பார்க்குறாரு. அடுத்தது மனிதர், அதாவது சாதிகள் நான் சொல்கிறத விட எல்லா தரப்புங்களும் வந்து சமமானவர்கள், கீழே மேலே அப்படின்றது நீங்கள் வச்சிருக்கவே கூடாது அப்படின்றத சொல்கிறார். அவர் எப்போ அது சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் வந்து இல்லாமல் போயிட்டே இருக்குது. கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு சமுதாயத்தில் நம்ம வந்து இல்லை, அங்கேயும் ஒன்றுமா அங்கேயும் இங்குமா வந்து இருக்குது. பட் ஒரு 60-70% அந்த மாதிரி ஒரு பார்வை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அது சொன்னாவே மற்றவங்க நம்மளை அசிங்கமாக நினைப்பாங்களான்ற அளவுக்கு இப்போ போயிடுச்சு ஆக்சுவலி. ஸோ 60% வந்து நம்ம வந்து சமுதாயம் வந்து வேற்றுமைகள் மனசுக்குள்ளே இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாத ஒரு வாழ்க்கையில் இப்போ போயிட்டுருக்குறோம். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் இருந்துட்டு இருக்குது இந்த இப்பத்திய சூழ்நிலை. ஆனால் அவர் அப்போ வந்து சமுதாய ஏற்றத்தாழ்வுகளே இருக்கக்கூடாது, எல்லாரும் சமம் அப்படின்னு வந்து அவர் ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனால வந்து எதிர்ப்பு இருந்திருக்கு. அந்த ரெண்டு கருத்து தான். ஒன்று பெண் உரிமை, இரண்டாவது சமுதாயத்தில் அனைவரும் சமம். இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப தந்தை பெரியாருடைய அவருடைய தொடர்ச்சியான அவருடைய சிந்தனையில் வந்து நமக்கு பிடிச்ச விஷயங்கள். அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா, மதங்கள் இருக்கக்கூடாது, மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடாது இருக்குது. அது வந்து இண்டிபெண்ட். எனக்கு வந்து மத நம்பிக்கை இருக்குது, நான் ஃபாலோ பண்ணுறது வந்து நான் எனக்கு வந்து இருக்குது. அதில் வந்து அது வந்து நான் வந்து அவருடன் முரண்படுகிறேன். முரண்பாடு என்பது தந்தை பெரியார் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, தந்தை பெரியாருடன் முரண்படுவதை தந்தை பெரியாரே விரும்பியிருக்கிறாரு அப்படின்றது தான். இதில் நான் அவருடன் உடன்படிக்கலை. பட் வந்து எனக்கு வந்து மத நம்பிக்கை இருக்கிறது, என்னுடைய சிந்தனையிலோட நான் போயிட்டுருக்கிறேன். பட் ஆனால் இந்த ரெண்டு சிந்தனைகளும் வந்து என்னுடைய மதங்களும் வந்து அதை வந்து இன்சிஸ்ட் பண்ணுது. அனைவரும் சமம், ஈக்குவலாட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், பெண்களுக்கு உரிமை கொடுக்கணும் அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தந்தை பெரியார் தந்தை பெரியார் தான். இதில் வந்து நான் மறுபடியும் வந்து சீமானுக்கு தான் வந்து நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மறுபடியும் தந்தை பெரியாரை படித்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த மாதிரி எதிர்ப்புகள் இருக்க இருக்க தான் ஒரு மனிதர் உயிர்ப்புடனே வந்து இருப்பாருன்றதுக்கு வந்து ஒரு சிறந்த வந்து ஒரு எடுத்துக்காட்டு வந்து தந்தை பெரியார். தந்தை பெரியாருடைய புகழ் என்றும் இருக்கும், இந்த சமுதாய சீர்கேடு இருக்கும் வரை. நன்றி.